வணக்கம் நண்பர்களே. சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சரியான அளவுக்கு தடிமனாக இல்லை, ஆனால் நீளமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. சிலர்லாம் சார் நீளம் கூட இல்லை சார், எனக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, தடிமன் வந்து அந்த அளவுக்கு இல்லவே இல்லை, பிறப்புறுப்புக்கு பிறப்புறுப்பு வந்து பெண்ணுறுப்புக்குள்ளே போகவே இல்லை சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார், லைஃபே போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் சார் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தண்டு சுஸ்ரா தைலங்க. இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிரும். எந்த ஒரு பயமும் தேவையில்ல, எதுவும் தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த தண்டு சுஸ்ரா தைலம் வந்து நியூ இயர் ஆஃபர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நியூ இயர் வரைக்கும் இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நல்ல ஒரு மருந்துனே சொல்லலாம். இங்கே இந்த மருந்து வந்து பிறப்புறுப்பை வந்து இயல்பாக எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இல்லாமல் நல்லா பெரியதாக மாற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிறு வயதில் அதிகமாக சுயன்பம் பண்ணுறது தாங்க மெயின் ரீசனாக இருக்குது. அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிருது, ரொம்ப சுருங்கி போக ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படின்னா ஒரு கவலை வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்தில் நல்லா பெரியதாக மாற்ற முடியும், நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியுங்க. சிலருக்குலாம் வயது காரணமாகவும் சின்னதாக ஆரம்பிக்கும், என்னன்னே தெரியாது, திடீர்னு வந்து பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக ஆரம்பிக்கும், ரொம்ப குட்டியாக ஆரம்பிக்கும், நல்லா சுருங்க ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் ரீசனே தெரியாது, ரீசனே தெரியாமல் புலம்பிகிட்ருப்பாங்க நிறைய பேர். இனி ஒரு கவலையும் வேணாம், இதோ இருக்குங்க தண்டு சுசுரா தைலம். இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிரும். எந்த பயமும் தேவையில்ல. இது எல்லாருமே பயன்படுத்திக்கலாம், எல்லா வயதினரும் பயன்படுத்தலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்கவே இருக்காதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பித்தர நல்லா ஒரு ரிசல்ட் இருக்கும். தேவைப்படுறவங்க.